Sindhu Bhairavi today episode. Bhairavi Sanjay கிட்ட, சஞ்சய் எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். சரி ஓகே பைரவின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் அங்கேருந்து போனோடனே அவங்க ஆட்டோ டிரைவர் இருந்துட்டு, இது பைரவி தானே, ஆறுமுகத்தோடைய பொண்டாட்டி தானே, என்ன இது இங்கே வந்திருக்கு அப்படின்னு யோசிக்கிறாங்க. அவங்க போன கொஞ்ச நேரத்துலேயே ஆறுமுகமும் வராங்க. என்ன இது இப்படி அவங்க பொண்டாட்டி போனால் இப்படி பார்த்தா ஆறுமுகம் வரான், என்ன நடக்குதுங்க அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஷனில் இருக்காங்க. கோவமா கேட்டை உதிச்சு உள்ளே போகிறாங்க. டேய் எங்கடா என் பொண்டாட்டி பைரவி அப்படின்றாங்க. வா ஆறுமுகம், நீ வருவேன்னு நல்லா தெரியும், உன் பொண்டாட்டியும் மட்டன் நல்லா சமைச்சு போட்டுருக்கா, சூப்பராக இருக்குது, சாப்பிட்றியா அப்படின்றாங்க. எங்கே சொல்லுடா ஆறுமுகம், நீ திங்க் பண்ணுறது சரிதான், ஆனால் அந்த அளவுக்கு மோசமான ட்ரீட் பண்ண, சமைச்சு கொடுத்துட்டா போயிட்டேன், இப்போ தான் போனேன் அப்படின்றாங்க. இங்கே பாரு பைரவி டிவோர்ஸ் பண்ணிட்டேன்னா உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது, இல்லைன்னா வேறு மாதிரி ஆக்கட்டே, என் பொண்டாட்டியை என்னால் டிவோர்ஸ் பண்ண முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. அப்படியா பைரவி எனக்கு சொந்தமானவ, கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட வந்து பிரித்து நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிப்பேன்றாங்க. அதுக்கு நான் உன்னை விட்டுடுவேன்டா, பைரவி சொன்ன ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் உன்னை அடிக்காத இருக்கு இப்போ வரைக்கும்ன்றாங்க. அப்படியா இப்போ கூட நினச்சா உன் மேலே போய் கேஸ் போட்டு உன்னை உள்ளே தள்ளி போட முடியும்டான்றாங்க. அதனால ஒழுங்காக எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கோன்னு வார்ன் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ஆட்டோ டிரைவர் ஆறுமுகம் நில்லுப்பா, இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னே உன் பொண்டாட்டி போச்சு, இப்போ பார்த்தா நீ வந்திருக்க, என்னப்பா இந்த வீட்டில் இருக்க பையன் கூட உன் பொண்டாட்டி ஏதாச்சும் தப்பான இதில் இருக்காளே என்ன அப்படின்னு தப்பு தப்பாக பேசவும் கோவப்பட்டு ஆறுமுகம் அந்த ஆட்டோ டிரைவரை அடிச்சுறாங்க. என் பொண்டாட்டியை பற்றி தப்பாக பேசுனா அடி பின்னிடுவேன் கோவமாக திட்டிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போனதும் ரொம்ப கோவமாக டோரை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே வராங்க. உடனே பைரவி என்னாச்சு, எதுக்கு இப்படி கோவமாக டோரை ஓப்பன் பண்ணுற, சஞ்சயோட வீட்டுக்கு போயிருக்க, ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலை, ஏன் பைரவின்றாங்க. நான் அத்தைக்கிட்ட சொல்லிட்டு போனேன். சொல்லிட்டு போனியா, நீ எதுக்கு போன, அவன் சரியில்லை, போதும் நிப்பாட்டு, எப்போ பார்த்தாலும் சஞ்சயை பற்றி தப்பாக பேசுறது உன் வேலையான்றாங்க. அவன் வீட்டுக்குமே போய் வந்திருக்கான், அவன் பண்ணது சரியில்லை, அவன் பண்ணது எல்லாமே ஃப்ராடு, அது இல்லாத அவன் வேறு மாதிரி ஆள், அது உனக்கு நான் எப்படி சொல்லுவேன், போதும் நிப்பாட்டு, நீ தான் தேவையில்லாமல் அவனை பற்றி சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கா, நீ நினைக்கிற மாதிரி அவன் அப்படிப்பட்டவன் இல்லை அப்படின்னு பைரவி ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அப்புறமா அன்னபூரணி வந்து என்னாச்சுன்னொடனே அத்தை தேவையில்லாத சஞ்சய்க்கு வந்து தப்பானவன் அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருக்கான் ஆறுமுகம்னுவாங்க. ஆறுமுகம் பைரவன்கிட்ட சொல்லிட்டு தான் போனோம், அவங்ககிட்ட சொல்லிட்டு போனாலாமா அம்மா, அப்படி இருக்கும்போது ஏன் ஏன் இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்க, முதல்ல பண்ணதுக்கு பைரவி கிட்ட மன்னிப்பு கேளாமா, அதெல்லாம் கேட்குற முதல்ல ஒரு விஷயம் இல்லை, ஆனால் சஞ்சய் நல்லாவே இல்லை, நான் பல முறை உங்களுக்கு சொல்கிறேன், ஏன் புரிய மாட்டேங்குது, இங்கே பார் நீ தான் எல்லாத்தையும் தேவையில்லாத கற்பனை பண்ணிட்டு இருக்க, இனிமேல் சஞ்சயை பற்றி அப்படி இப்படின்னு தப்பாலாம் சொல்லிட்டு இருக்காதுன்னு வாங்க. முதல்ல போயிட்டு சஞ்சய் கிட்டையும் மன்னிப்பு கேளு, ஏன்னா காயத்ரியுடைய கல்யாணத்துக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாமான்றாங்க. பைரவியோட ஃப்ரெண்டு என்னைக்கு கெட்டவங்களா இருப்பாங்க, நல்லவங்களா தான் இருப்பாங்க. ஐயோ அம்மா உங்களுக்கு சொல்கிறது புரியாது, சஞ்சய் கிட்ட மன்னிப்பு கேட்க போறியா இல்லையான்றாங்க. கோவமாங்கிறது கிளம்பி போயிடுவாங்க. பைரவி கவலைப்படாதம்மா, கோவம்ல சரியாக போயிடும் அப்படின்னு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க அன்னபூரணி. அப்புறம் டாக்டர் ரொம்ப நல்லா இருக்குது இதில் போகிறதுன்றாங்க. சின்ன வயசுலேருந்து ஆசை எனக்கு இந்த மாதிரி காரில் ஊரை சுற்றி பார்க்கணும், கூழ் அதாவது பாட்டெல்லாம் வந்து போட்டுட்டு இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ சின்ன வயசுலேருந்தே பிளான் போட்டிருக்கேன்னு சொல்லி, என்ன டாக்டர் அப்படின்றாங்க. அப்படி தானே, எனக்கு உன் கூட போகணுன்னு ஆசை அப்படின்னு செம கியூட்டாக சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு எப்போ போகிறோம்? ஊருக்கு தான் போயிட்டுருக்கோம். என்னது ஊருக்கா? அதெல்லாம் போக முடியாது, என்னோட துணிமணியெல்லாம் அங்கே வச்சு அதெல்லாம் நான் முன்னாடியே பேக் பண்ணி வச்சுட்டு. என்னது முன்னாடி பேக் பண்ணி வச்சுட்டு அப்படின்றாங்க. ஆமாம், இப்போ ஊருக்கு தான் போக போகிறேன் டாக்டர், இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாமே, அதெல்லாம் இருக்க முடியாது. சரி எனக்கு கார் ஓட்ட கற்றுத்தரேன் சரின்னு சொல்லிட்டு கார் ஓட்ட கற்றுறாங்க. சிந்து நீ சூப்பராகவே கார் ஓட்ட கற்றுக்கிட்ட அப்படின்றாங்க. ஆமாம் இல்லைன்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் சஞ்சய் கூட பைரவி ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ஆறுமுகம் கோவப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.